திரு திரௌபதி அம்மன் கோயில்.
ஹோட்டல் எங்க சாப்பிடலாம்? வளைமான் நல்லா ஹோட்டல் எங்க? வளைமான். இந்த வளைமான் போய் சாப்பிட்டு சார்.
ம், வரேன். வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், பேச.
பிள்ளையார் பாருங்க எப்படி சக்தி விநாயகர் பிள்ளையார் பாருங்க. குலதெய்வம் பூசாரியே வந்துட்டாங்க, போங்க.
வந்துட்டாரா? சரி. ஆஹாஹா.
வர சிங்கராசியே போயிடுவாங்க.
இல்லை, லைட்டெல்லாம் போட்டு.
இங்கே போய் இன்னைக்கு வந்து.
இருப்பா, வரேன். சொல்லுங்கள், தீ மிதிக்கலான்னு.
95 14 நம்பர் எழுதிக்கிறீங்களா?
ஆ ஆ. இல்லை, நீங்கள் இப்போ பேட்டி கொடுங்க. அது காப்பு கட்டுறது எப்போ என்னன்றதை சொல்லுங்கள். சரி.
வைகாசி மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி காப்பு கட்டுறது.
ஆ ஆ ஆ சரி. வைகாசி 7.
வைகாசி 7 தமிழுக்கு.
சரி.
20ஆம் தேதி தீமிதி திருவிழா.
ம். ஓஹோ, சரி.
15 நாள் உற்சவம், 15 நாள் உற்சவம் நடக்கும்.
ஜூன் 3. 15 நாள் உற்சவம். ரைட். இருப்பா, வரேன். என்னோட வெளியில் எடுத்து.